என்ன பெரிய சேலஞ்ச் இந்த படத்துலனா எல்லாமே அதே சீன் தான். அவர் யார் என்ன பண்ணாலும் அதே மாதிரி ரியாக்ட் பண்ணணும். அதில் உள்ள சின்ன சின்ன வேரியேஷன்ஸ்லாம் பண்ணி அப்படியே எல்லாருமே எனக்கே வந்து ஒரு மாதிரி காண்டாவ ஆரம்பிச்சிருச்சு, ஏன்டா அந்த ஆள் சும்மா இல்லாமல் அதை சொல்லிட்டே இருக்காரு அப்படின்னு. ஸோ அந்த அளவுக்கு அந்த கேரக்டருக்குள்ள எப்பயுமே அந்த ஒரு ஹேட்டை சம்பாதிக்கிற கேரக்டரை பண்றது வந்து ரொம்ப கஷ்டம். ஸோ அது வந்து ஒரு நடிப்பு மட்டும் கிடையாது, சினிமாக்காக மூச்சு விடுற அந்த ஒரு ஆன்மா கிட்ட தான் அந்த மாதிரி ஒரு பர்ஃபார்மன்ஸ் வரும். நீங்கள் அதை கொடுத்துருக்கீங்கன்னு நினைக்கிறேன் சார். ரொம்ப அருமையாக பண்ணியிருந்தீங்க. மோகன்ராஜன் ஐயா, திரும்ப சொல்கிறேன், பட் இருந்தாலும் அவரோட ஒர்க் பண்ணுறதுன்றது, அதாவது எப்படின்னா, நான் வந்து பேட் காப்பு, ஒரு டைரக்டர் வராங்கன்னு வைங்களேன், நான் பேட் காப்பு, ஒரு குட் காப்பு. நான் என்ன பண்ணேன்னா, ஏன் இன்னும் அவர் புரியவே மா ஏன் ஏங்க இது வந்து ஓகே இல்லைன்னு சொல்கிறாரு அப்படி இப்படின்னு நான் குதிச்சுட்டு இருப்பேன். அப்புறம் அவர் என்ன பண்ணுவார், வாங்க தலைவா ஒரு டீ சாப்பிடுவோம் அப்படின்ட்டு கூப்பிட்டு போவார். இது ஒரு எப்பயுமே வெற்றி சக்ஸஸ் மீட் அப்படின்றது ரொம்ப ஸ்பெஷல் தான் எல்லாருக்குமே. இந்த படத்துக்கு குறிப்பாக அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்னு நினைக்கிறேன். Because Shanmuga வந்து இப்போது ரொம்ப ஃப்ரெண்ட் ஆகிட்டார் எனக்கு. ஸோ அதனால் அவர் ஜெயிக்கணுன்ற ஒரு நோக்கத்தோடு தான் நான் இந்த படத்தில் ரொம்ப நிறைய விஷயத்தை எடுத்து போட்டுக்கிட்டே செஞ்சேன் அப்படின்னு சொல்லலாம். So thoroughly enjoyed making music for him. ஒரு பெரிய வெற்றிக்கான எல்லா ஒரு அடையாளங்களும் அவர்கிட்ட அவர்கிட்ட இருக்கு. அவர் ஒரு பெரிய ஃபோர்ஸ் ஆவார் இந்த சினிமாவில், வர்த்தக ரீதியான படங்களில் கொடிகட்டி பறப்பாருன்னு நான் சொல்லிக்கிறேன். ஏன்னா முதல் படத்தில் இந்த மாதிரி ஒரு சப்ஜெக்டை முதல்ல எடுத்து அதை சூஸ் பண்ணி அதை படமாக ஆக்குறது அப்படின்றது பெரிய சேலஞ்ச். அவர் சொன்னார் இல்லையா, அந்த மாதிரி அருள்தாஸ் சார் ஒரு டைலாக் சொல்லுவார், அக்காவை கல்யாணம் பண்ணுறேன்னு சொல்லிட்டு தங்கச்சி ஏன்டா கட்டினேன்னு ஊருக்கு சொல்லணும் அப்படின்னு. ஊருக்கு மட்டும் இல்லை, ஆடியன்ஸ்க்கும் நம்ம சொல்லி ஆகணும். அது ரொம்ப நேர்த்தியாக சொன்னாதான், ஏன்னா அந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் ஒரு நூல் மீறினா அது வந்து தவறான ஒரு விஷயமா கூட போயிடலாம். அதில் மேரேஜில் இருக்கிற அந்த காம்ப்ளெக்சிட்டிஸை அழகாக புரிஞ்சுக்கிட்டு அதை ஒரு நுட்பமாக கையாண்டது. அண்டு காஸ்டிங் ரொம்ப அற்புதமாக பண்ணியிருந்தார். So Shanmuga, welcome to Tamil cinema. நீங்கள் மேலும் மேலும் ஜெயிக்க என்னுடைய வாழ்த்துக்கள். அவர் எதுவும் நான் மாற்றிட்டேன்லாம் எதுவும் சொன்னாங்க, நான் அந்த மாதிரிலாம் எதுவும் பண்ணலை. நாங்கள் டெய்லி வாக்கிங் போவோம், கொஞ்சம் பேசுவோம், கொஞ்சம் சாப்பிடுவோம், அப்புறம் வருவோம், அவ்வளோதான். ஸோ அதனால் ஒரு நல்ல நண்பன் கிடைச்ச ஒரு சந்தோஷத்தோடு நான் இதை இந்த வாழ்த்து முதல்ல சொல்லிக்கிறேன். அப்புறம் சக்தி சார் ரொம்ப இம்பார்ட்டன்ட் பர்சன். அதாவது நான் சொல்கிறேன், ஏதாவது நம்ம ஒரு முயற்சி எடுக்கிறோம், ஏதாவது ஒரு இது சின்னது பெருசு அப்படின்னு எந்த கேள்வியுமே கேட்காம வெறும் படத்தோட அந்த குவாலிட்டியை, படத்தோட அந்த இன்னேட் குவாலிட்டியை வச்சு அந்த படத்துடைய ஒரு பல்ஸை பிடிச்சி பார்க்கக்கூடியவர். அது மாதிரி பிடிச்சிருக்குன்றதுக்காக அவர், அதாவது ஒரு படம் நம்ம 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 பிடிச்சவங்களா இருக்கோன்றதுக்காக அவர் வந்து தப்பாகவும் ஐ மீன் அதை புகழ்ந்தும் பேச மாட்டார், இது பண்ண மாட்டார். கரெக்டாக அதுக்கு உண்டான விஷயத்த அவர் கணிச்சிருவார். ஸோ ரொம்ப ரொம்ப வெரி ஒரு சென்சிபிளான ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர். இன்னைக்கு அவருடைய லோகோ போட்டு அந்த படம் வந்ததுன்னா கண்டிப்பாக அந்த படத்து மேலே ஜனங்களுக்கே ஒரு நம்பிக்கை வர அளவுக்கு ஒரு அபிமானத்தை சம்பாதிச்சிருக்கீங்க. ஸோ திரும்ப எங்களுக்கு இந்த வெற்றியை கொடுத்தது ரொம்ப நன்றி சார்.
அண்ட் அருள்தாஸ் சார், அவர் தான் எனக்கு படத்தில் ரொம்ப பிடிச்ச கேரக்டர். நான் அவரோட தீம்லாம் வந்து ரொம்ப ஆசையாக போட்டேன். ஏன்னா வந்து இந்த வீடு கொளுத்தின்ற கேரக்டருக்குலாம் தான் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங். கல்யாணத்தில் வந்து ஒரு எப்போ எல்லா கல்யாணத்துலையும் என் கல்யாணத்துலையும் ஒருத்தர் இருந்தார் அந்த மாதிரி. அது யாருன்னு சொன்னால் நான் வீட்டுக்கு போக முடியாது. அதனால அந்த மிஸ்டர் எக்ஸ் இருப்பாங்கல்ல கல்யாணத்தில், பொதுவாக அந்த மாதிரி கேரக்டரை வந்து பண்ணுறது வந்து ஒரு மீட்டர் தாண்டி, ஏன்னா அவர் திரும்ப திரும்ப அவர் அதாவது ஒரு ஹீரோயின்னா அவங்க அவங்க பேசுகிற டைலாக் ஒரு சீன் அழற மாதிரி, ஒரு ஒரு சீன்ல வந்து அன்பா பேசுற மாதிரி, இந்த மாதிரி நிறைய ஷேட்ஸ் இருக்கும். ஆனால் அவருக்கு என்ன பெரிய சேலஞ்ச் இந்த படத்துலன்னா எல்லாமே அதே சீன் தான். அவர் யார் என்ன பண்ணாலும் அதே மாதிரி ரியாக்ட் பண்ணணும். அதுல உள்ள சின்ன சின்ன வேரியேஷன்ஸ்லாம் பண்ணி அப்படியே எல்லாருமே எனக்கே வந்து ஒரு மாதிரி காண்டாவா ஆரம்பிச்சிருச்சு, ஏன்டா அந்த ஆள் சும்மா இல்லாம அதை சொல்லிட்டே இருக்காரு அப்படின்னு. ஸோ அந்த அளவுக்கு அந்த கேரக்டருக்குள்ள எப்பயுமே அந்த ஒரு ஹேட்டை சம்பாதிக்கிற கேரக்டரை பண்றது வந்து ரொம்ப கஷ்டம். ஸோ அது வந்து ஒரு நடிப்பு மட்டும் கிடையாது, சினிமாக்காக மூச்சு விடுற அந்த ஒரு ஆன்மா கிட்ட தான் அந்த மாதிரி ஒரு பர்ஃபார்மன்ஸ் வரும். நீங்க அதை கொடுத்துருக்கீங்கன்னு நினைக்கிறேன் சார், ரொம்ப அருமையா பண்ணியிருந்தீங்க. மோகன்ராஜன் ஐயா, திரும்ப திரும்ப சொல்றேன், பட் இருந்தாலும் அவரோட ஒர்க் பண்றதுன்றது, அதாவது எப்படின்னா நான் வந்து பேட் காப்பு, ஒரு டைரக்டர் வராங்கன்னு வைங்களேன், நான் பேட் காப்பு, ஒரு குட் காப்பு. நான் என்ன பண்ணுவேன்னா, ஏன் இன்னும் அவர் புரியவே மாட்டேன், ஏன் ஏங்க இது வந்து ஓகே இல்லைன்னு சொல்றாரு அப்படி இப்படின்னு நான் குதிச்சுட்டு இருப்பேன். அப்புறம் அவர் என்ன பண்ணுவாரு, வாங்க தலைவா ஒரு டீ சாப்பிடுவோம் அப்படின்ட்டு கூப்பிட்டு போவார். அந்த டீ சாப்பிட்ற கேப்ல டைரக்டர் ஓகே ஆகி வருவார். ஸோ அந்த மாதிரி எதுக்காக சொல்றேன்னா கிண்டலா சொல்லல, அதாவது சம்டைம்ஸ் நம்மளுக்கு அந்த ஒரு பெரிய சப்போர்ட் சிஸ்டம், அதாவது ஒரு பாடல் அவர் வந்து என்னோட வரி வந்து நல்லா வந்துடணும் அப்படின்னு யோசிக்கவே மாட்டாரு, அந்த பாட்டுக்கு அது நல்லா வரணும் அப்படின்னு. அதே மாதிரி நான் வந்து அவர் வரி நல்லா வந்துடணும், அவருக்கு பிடிச்ச வரிகளை அவர் எழுதிடணுமே அப்படின்ற ஒரு இது எனக்குமே இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு ஆர்டிஸ்டிக் ஒரு என்ன சொல்ற ரிலேஷன்ஷிப்ல தான் நாங்கள் இருக்கோம். ஸோ அதனால இந்த மாதிரி ஒரு ஒரு என்ன சொல்றது கொலாபரேஷன் கிடைக்கிறது கொடுத்து வச்சிருக்கணும். கண்டிப்பாக நாங்கள் தொடர்ந்து தமிழ் சினிமாவில் ரசிகர்களுக்காக கேளிக்கைக்கான பாடல்கள் மட்டும் இல்லை, அவங்க வாழ்க்கையில என்னைக்காவது சோர்ந்து போனாங்கன்னாலோ இல்லைன்னா ஒரு வாழ்க்கை அவங்கள சோதிக்கிற நேரத்துலையும் எங்க எங்க பாட்டு கண்டிப்பா அவங்களுக்கு ஒலிக்க காத்திருக்கும் அப்படின்றத உறுதிமொழியும் நான் எடுத்துக்கிறேங்க. யுவராஜ், அதாவது அவர் முதல்ல வந்து நான் ப்ரொடியூசர்னே நம்பலை, அவ்வளோ ரொம்ப ஹம்புலாக இருந்தார், ரொம்ப நோ நான்சென்ஸாக இருந்தார். பேசுகிற விஷயம் எல்லாமே என்னன்னா கொஞ்சம் ஃபில்டர் இல்லாமல் பேசிடுவார், ரொம்ப ராவான ஒரு ஆள். So very very sincere producer என்னை பொறுத்த வரைக்கும். ஒரு படத்துக்காக அது ஏதோ டூரிஸ்ட் ஃபேமிலியில் கூட சில விஷயங்கள் வந்து பண்ணோம், அதுக்கப்புறம் வந்து திரும்ப வந்து ஒரு எக்ஸ்ட்ரா மைல் போகலாம் அப்படின்னு ஒரு டைரக்டர் பேசினா பரவாயில்ல, ஒரு வேற யாராவது பேசினா கூட பரவாயில்ல, ஒரு ப்ரொடியூசர் இந்த அளவுக்கு ஒரு கிரியேட்டிவாக ஒரு படத்துக்குள்ளே வந்து இன்வால்வ் ஆனது வந்து ரொம்ப அவருடைய குவாலிட்டி எனக்கு காட்டுச்சு. இது வந்து அவரோட படமே இல்லை ஆக்சுவலாக, அவரே கண்டிப்பாக வம்படியாக வந்திருப்பாருன்னு நினைக்கிறேன், வந்து பேசுவேன் உங்கள் வெற்றியில் அப்படின்னு. அது சில நண்பர்கள் எப்படின்னா, நண்பர்கள் வளர்ந்தா அவங்களுக்கு பிடிக்காது, அவங்க கெடுத்து விட்டுறணும், ஏதாவது ஜலசி இருக்கும், இல்லைன்னா என்னடா இவனுக்கெல்லாம் நடக்குதே அப்படின்னு கூட சில பேர் நினைக்கலாம். ஆனா அந்த மாதிரி ஒரு உலகத்துல வந்து இந்த மாதிரி ஒரு ஃப்ரெண்டு கிடைக்கிறதுக்கு நீங்க கொடுத்து வச்சிருக்கணும் சண்முகா. ரொம்ப ஒரு அவங்களோட நட்பை பார்த்து நான் ரொம்ப பொறாமப்பட்டிருக்கேன். ரொம்ப நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப். இந்த வெற்றி விழால வந்து இவ்வளவு சந்தோஷமா பேசுறாரு அப்படின்றது அவங்க நட்புடைய அழகை காட்டுது. ப்ரொடியூசரா தமிழ் சினிமாக்காக நீங்க என்ன மாதிரி விஷயம் வச்சிருக்கீங்கன்றதையும் காட்டுது. யுவராஜ், வாழ்த்துக்கள். ரொம்ப நன்றிங்க வந்ததுக்காக. And most important person Vikram Prabhu sir. என்ன சொல்றது, நான் திரும்ப சொல்றேன், நான் மீட் பண்ணதுலேயே மோஸ்ட் டீசென்ட் டிக்னிஃபைடு மேன் அப்படின்னு சொல்லணும் அவரை. அது மட்டும் இல்லை, அவருடைய ஃபிலிம் சாய்ஸஸ்லாம் பாருங்க. அதாவது எல்லாருமே ஒரு இப்போ ஒரு ரேஸ் இருக்கு, ஆனால் வந்து சரியான படங்களை பண்ணணும், சரியான படைப்புக்காக நம்ம இருக்கணும். இந்த மாதிரி ஒரு படத்தை வந்து எடுத்து நான் பண்றேன் அப்படின்னு அவர் சொன்னதே வந்து ஒரு சர்ப்ரைசிங்காக இருந்தது. ஏன்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல ஃபுல்லாக அவர் மற்ற மற்றவங்களுக்கு சென்டர் ஸ்டேஜ் கொடுத்துட்டு செகண்ட் ஹாஃப்ல தான் ஃபுல்லாக அந்த கண்ட்ரோல் எடுப்பார் அவர் மேல. அந்த மாதிரி காட்சிகள்ல அவர் காட்டியிருந்த ஒரு யதார்த்தம். ஏன்னா விக்ரம் பிரபு சார் நம்ம ஒரு ஆக்ஷனா ஒரு கும்கி மாதிரி படங்கள்ல அந்த மாதிரி பார்த்துட்டு திடீர்னு ஒரு யதார்த்தமான ரோல் அவர் எப்படி பண்ணுவாருன்ற அந்த ஒரு எனக்கு ஒரு எக்ஸைட்மெண்ட் இருந்தது. பட் அது அவ்வளோ அழகா பண்ணியிருந்தாரு. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச டைலாக் என்னன்னா, அந்த மொட்டை மாடியில சொல்லலாம்னு நினைக்கிறேன். அவங்க மீனாட்சி வருவாங்க, இவங்க அந்த எழுடபாட்டில் பாட்டு முடிச்சுட்டு இவர் மாடியில வந்து சொல்லுவார், இந்த மாதிரி நீங்க ரொம்ப நல்லவர், வேற யாரும் இருந்தா பெரிய பெருசா பிரச்சனை பண்ணியிருப்பாங்க, நீங்க பிரச்சனையே பண்ணலன்னு சொன்னோடனே நான் யார் தெரியுமா உசிலம்பட்டியில அப்படின்னு. என்னன்னா, அதாவது எவ்ரிபடி ஹேஸ் அ பாஸ்ட், அதாவது ரக்கடா இருந்து வாழ்க்கையில பக்குவப்பட்டு அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணவனுடைய ஒரு மனநிலை, அந்த மனநிலையை வெளிப்படுத்துறது, அந்த ஆர்க்குக்கு ரெஸ்பெக்ட் கொடுக்கறது, டைரக்டருக்கு அந்த தன்னை அர்ப்பணிக்கிறது, அந்த மாதிரி நிறைய உங்களுடைய பரிமாணங்களை கேள்விப்பட்டிருந்தா கூட இந்த படத்துல பர்சனலா அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண முடிஞ்சது சார். இது உங்களுக்கு பெரிய ஒரு வெற்றி படமா இருக்கிறது எனக்கு பெரிய சந்தோஷம். அண்ட் வாழ்த்துக்கள் சார், ரொம்ப அருமையா பண்ணியிருந்தீங்க.